எழுத்தாளர் Harsha Kumar அவர்களின் பத்திக்கிச்சு பத்திக்கிச்சிபெண்ணே அத்தியாயம் 47. டாக்டர் வராங்க சார் என சொல்ல டாக்டரும் செவிலியரும் உள்ளே வந்தவர்கள் ஆடலை செக்கப் செய்துவிட்டு திரும்பி விக்ரமனிடம், சார் இந்த பொண்ணுக்கு காலில் மட்டும் அடிபட்டிருக்கு, எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம், எலும்பு எதுவும் பிரேக் ஆகல, ஜஸ்ட் தசை மட்டும் அடிபட்டதுல நல்லா வீங்கியிருக்கு, 10 டேஸ்ல சரியாகிரும், கொஞ்ச நேரத்துல டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் என சென்று விட்டார். அப்போதுதான் விக்ரமனுக்கு உயிரே வந்தது. சிவாவை பார்த்து, எப்படி அடிபட்டுச்சு, எல்லாம் எங்க போயிருந்தீங்க என கேட்க சிவா விக்ரமனிடம், சார் பார்க் போயிட்டு இவ வண்டி டயர் மார்னிங் வெடிச்சிட்டுன்னு ரிப்பேருக்கு கொடுத்திருந்தா சார், அதை போய் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு தான் வந்திருக்கா. ஆனா எதிரில் வந்து இன்னொரு பைக் மோதி கீழே விழுந்துட்டா சார். அடிபட்டதை உங்களுக்கு நிறைய முறை கால் ட்ரை பண்ணியிருக்கா, ஆனா நீங்க போனை எடுக்கல, அதனால உடனே எனக்கு அடிச்சிட்டா. நல்ல வேளை நான் அப்ப பக்கத்துல தான் பைக்ல போயிட்டு இருந்தேன், அதனால உடனே ஆட்டோ பிடிச்சு கூப்பிட்டு வந்துட்டேன். ஸ்கூட்டி ஒரு கடையில பத்திரமா நிறுத்திட்டு தான் வந்தேன் என சொல்லி முடிக்க விக்ரமன் உணர்ச்சி துடித்த முகத்துடன், மாமாக்கு விஷயத்த சொல்லிட்டியா என கேட்க, இல்ல சார், அப்பா கிட்ட சொல்லல, ஏற்கனவே ஹார்ட் பேஷண்ட், இதுல அவளுக்கு அடிபட்டது தெரிஞ்சா ஏதாச்சும் ஆகிருன்னு பயந்துட்டு தான் சொல்லல என்றதும் ம் என்றான். சார் நான் போய் ஸ்கூட்டி எடுத்துட்டு உங்க வீட்டுல போட்டுட்டு அப்படியே ஆட்டோ பிடிச்சு வந்துடுறேன் என சொல்ல, அது வரைக்கும் கொஞ்சம் இவளை பாத்துக்க முடியுமா சார் என திக்கி திணறி கூற சரி என தலையை மட்டும் மாட்டிக்கொண்டான் விக்ரமன். அவனால் ஆடலின் மேலிருந்து பார்வையை நகர்த்த முடியவில்லை. சிறிது நேரத்தில் ஆடல் கண் விழிக்க எதிரில் விக்ரமன் தான் நின்றிருந்தான். சார் என எழ முயற்சிக்க அவளின் பக்கத்தில் வந்து அவளின் கையை பிடித்து, எழாத படு, கால் நல்லா அடிபட்டிருக்கு என்றான். சார் கொஞ்சம் தண்ணி வேணும், தாகமா இருக்கு என்றதும் அங்கிருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து மெதுவாக அவளை தூக்கி தன் வயிற்றின் மீது சாய்த்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் கொடுக்க ஆடல் குடித்துவிட்டு போதும் என சொல்லவும் மெதுவாக அவளை படுக்க வைத்தான். செவிலியர் வந்து பில்லை நீட்டி, சார் இந்த அமௌண்ட்டை கட்டிட்டு டிஸ்சார்ஜ் சம்மரி வாங்கிட்டு வாங்க என்றதும், சரி நீ படுத்துக்க, இதோ வரேன் என விக்ரமன் சென்று விட்டான். பில்லை கட்டிவிட்டு வரவும் சிவா ஆட்டோவை அழைத்து வரவும் சரியாக இருந்தது. மேலே சென்று சிவா ஆடலை பார்க்க, சிவா என்னை இந்த ஸ்ட்ரெச்சர்ல உட்கார வைடா என்றதும் சரி என ஆடலின் கையை பிடித்து தூக்க செல்ல விக்ரமன் சிவாவை இரு என தடுத்தவன் அவளை அசால்ட்டாக தூக்கி ஸ்ட்ரெச்சரில் அமர வைத்தான். விக்ரமன் அவளின் இடுப்பை அழுத்தி பிடித்திருந்ததில் ஆடலுக்கு அந்த நிலையிலும் கூச்சமாக இருந்தது. கீழே அழைத்து வந்ததும் ஆட்டோவில் ஏற்ற ஆடல் விக்ரமனை பார்த்து, சார் நான் எங்க அம்மா வீட்டுக்கு போய்க்கிறேன், கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டு வரேன் என சொல்ல சிவாவிடம் தனது வண்டியை எடுத்து வரும்படி சாவியை கொடுத்துவிட்டு அவனும் ஆட்டோவில் ஏறிக்கொண்டவன் ஆட்டோ ஓட்டுநரிடம் தன் வீட்டு அட்ரஸை சொல்லவும் ஆட்டோ கிளம்பியது. ஆடலுக்கு விக்ரமனிடம் பேசவே கூச்சமாக இருந்தது. சார் நான் என் அம்மா வீட்டுக்கு போய்க்கிறேனே, கால் சரியான பிறகு வந்துக்கிறேன் என்றதும் விக்ரமன் பதில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். இந்த ஆளு என்ன லூசா, இந்த காலை வச்சுக்கிட்டு என்னால என்ன பண்ண முடியும்? ஒரு முறை இவர் என்ன தூக்குனப்பவே எனக்கு கூச்சமா இருக்கு, தினமும் இப்படி ஒரு நிலைமை வந்தா என்ன பண்ண?
பாத்ரூம் போகணும், குளிக்கணும், அம்மா பக்கத்துல இருந்தா தானே சரியா இருக்கும். எப்படி சொல்லி இவர்கிட்ட புரிய வைப்ப? அத்தை வர மார்னிங் ஆகுமே, கடவுளே என மனதிற்குள் புலம்பியபடியே வந்தாள். சட்டென, சார் என் ஃபோன் தரீங்களா? அம்மா கிட்ட விஷயத்த சொன்னா அவங்க வந்து என்ன பாத்துப்பாங்க என தன் செல்போனை கேட்க, இப்ப உங்க அம்மா கிட்ட சொல்லி என்ன பண்ண போற? உங்க அப்பாவுக்கு ஏற்கனவே உடம்புக்கு முடியல, இதுல இத வேற சொல்லணுமா? பேசாம வா, உன்னை பாத்துக்கதான் நானும். ஆடல் அதற்கு மேல் ஒன்றும் பேசவில்லை. வீட்டுக்கு சென்று ஆட்டோ நிற்க மீண்டும் அவளை அலைக்காக தூக்கிக் கொண்டு சென்று தனதறையில் விட்டவனிடம் ஆடல், சார் அத்தை ரூம்ல விட்டுருங்க, என்னோட திங்ஸ் எல்லாம் அங்கதானே இருக்கு என்றதும் விக்ரமன் பதில் சொல்லவில்லை. வெளியே சென்று விட்டான். சிவா விக்ரமனின் வண்டி சாவியை கொடுத்துவிட்டு ஆடலிடம் காலையில் வந்து பார்ப்பதாக சென்று விட்டான். சிறிது நேரம் கழித்து உள்ளே வந்த விக்ரமனின் கையில் ஆடலின் ட்ரெஸ்ஸுடனும் சேர்ந்து மற்ற பொருட்களும் இருக்க அதை பார்த்து சிறிது அதிர்ச்சியானவள், சார் அங்கேயே எல்லாத்தையும் வச்சிருங்க, நான் அத்தை ரூம்ல தங்கிக்கிறேன், உங்களால என்ன பாத்துக்க முடியாது, எனக்கு ட்ரெஸ் மாத்தணும், பாத்ரூம் போகணும் என சினுங்க விக்ரமன் வாயில் கை வைத்து என அவளின் வாயை மூடினான். கையை அப்படியே மெதுவா தூக்க, நான் உனக்கு மேல உள்ள டாப்பை கழட்டி விடுறேன் என்றதும் ஆடல் விழிகள் அதிர்ச்சியில் பெரிதாகியது. நிமிர்ந்து அவனை பார்த்தவள் ஒன்றும் பேசாமல் அமைதியாக இருக்க, கையை மெதுவா தூக்குடி, நான் கழட்டி விடுறா என அவள் அருகில் செல்ல ஆடலுக்கு பெரும் அவஸ்தையாயிருந்தது. என்னடி பாக்குறா, கையை தூக்கு என அவளின் கையை பிடிக்க செல்ல சட்டென அவனை தடுத்தவள், சார் நானே மாத்திக்கிறேன், இங்க கொஞ்சம் வெளியில இருங்க என திக்கி திணறி கூறி முடித்தாள். பைத்தியமானி, கையெல்லாம் சராய்ப்பா இருக்க, நீயா கழட்டுனா அதுல பட்டு ரொம்ப வலிக்கும், நான் பாத்துக்கிறேன், நீ கைய மட்டும் தூக்கு என அவளின் கை பிடித்து மேலே தூக்கி ஒரு கையால் பதறி அவள் அப்படியே பெட்டில் சாய்ந்து விட்டாள். வேணா ப்ளீஸ் சார், ஏற்கனவே அடிப்பட்ட இடமெல்லாம் ரொம்ப வலிக்குது சார், இதுல நீங்க வேற என்ன பயமுறுத்தாதீங்க, கால் தானே அடிபட்டிருக்கு, கை நல்லா தானே இருக்கு, நானே மாத்திக்கிறேன் ப்ளீஸ் என கெஞ்சவும், சரி என்னமோ பண்ணு, இந்த நைட் ட்ரெஸ் போட்டுக்கோ என கொடுத்து விட்டு, நான் போய் உனக்கு சாப்பிட ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன் என அடுப்படிக்கு சென்று விட்டான். ஆடலுக்கு ட்ரெஸ் கழட்டி மாட்டுவது பெரிய சிரமமாக இருந்தது. அதுவும் சுடிதார் பேண்டை கழட்டி விட்டு நைட் ட்ரெஸ் பேண்டை மாட்டுவதற்குள் ஒரு வழி ஆகிவிட்டாள். விக்ரமன் உள்ளே தோசையுடன் நுழைந்தவன் அவளுக்கு ஊட்ட, பரவாயில்ல சார் நானே சாப்பிட்டுப்பேன் என்றதும் வாயில் தோசையை எடுத்து ஊட்டியிருந்தான். ஆடல் எதுவும் சொல்லாமல் சாப்பிட்டு முடித்தாள். தண்ணீர் கொடுத்து வாயை துடைத்து விட்டவன் தானும் 2 தோசையை சுட்டு சாப்பிட்டு விட்டு ஆடலுக்கு மாத்திரை எடுத்துக் கொடுத்து குழந்தை போல் தான் பார்த்து கொண்டான். ஆடலுக்கே ஆச்சரியமாக இருந்தது. இந்த முதலைக்கெல்லாம் இப்படி ஒரு சாஃப்ட் கார்னர் எதிர்பார்க்கலையே. அடிபட்டுருச்சுன்னு இதெல்லாம் பண்றாரு, நம்ம மேல வேற எந்த ஃபீலிங்ஸும் இல்ல, இவரோட ஃபீலிங்ஸ் எல்லாம் எப்பவும் போல சாந்தி மேலதான் இருக்கும் என்று அவள் மாத்திரையின் வீரியத்தில் உறங்கினாள். நடு இரவில் ஏதோ பொருள் ஒன்று கீழே விழுந்து உடையும் சத்தம் கேட்டு விக்ரமன் எழுந்து பார்க்க ஆடல்தான் பாத்ரூம் போக எழ பார்த்து பக்கத்தில் உள்ள பிளாஸ்கை தள்ளிவிட்டிருந்தாள். விக்ரமன் சட்டென எழுந்தவன், பாத்ரூம் வந்தா எழுப்ப வேண்டியதானே, என்றவன் துளியும் தாமதிக்காமல் அவளை தன் கைகளில் அள்ளி தூக்கிக் கொண்டு பாத்ரூமிற்கு சென்று அவளை விட்டு வெளியே வந்தான். சார் என அவள் அழைக்கவும் விக்ரம் ஆ வந்துட்டேன் என உள்ளே நுழைந்து மீண்டும் தூக்கி வந்து மெதுவாக பெட்டில் படுக்க வைத்தான். நீங்க பண்ற உதவிக்கு ரொம்ப ரொம்ப thanks sir என ஆடல் சொல்ல விக்ரம் அவளை பார்த்து தூங்கு, வேற எதனாலும் யோசிக்காம எழுப்பு என படுத்து விட்டான். ஆடலுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. தன் அருகில் அத்தையோ அம்மாவோ இருந்தால் தேவலாம், இவரு ரொம்ப தொல்லை பண்ற மாதிரி இருக்கு ச்ச என நொந்து கொண்டாள். தொடரும்.